என்னப்பா ஜெஃப்ரி, கொஞ்சம் வாய் வடக்கத்துக்கு அதிகமா போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதப்பா. உனக்குள்ள இந்த ஓவர் கான்பிடன்ஸ் ஏதாவது வந்துட்டா என்ன? கான்பிடன்ஸா சுத்து, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இப்போ ஏதோ ஓவர் கான்பிடன்ஸா சுத்துற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதா, என்ன புரியலையே. அது மட்டும் இல்லாம என்ன சொல்ற, முத்து மாதிரி ஒரு டப்பாவை பாத்துறவே கூடாதா? இவர் சொல்றாரு நண்பர்களே, முத்து மாதிரி ஒரு டப்பாவை என்னோட வாழ்க்கையில நான் பாத்துறவே கூடாது அப்படிங்கிறாரு. அப்புறம் மஞ்சரி மாதிரி ஒரு ஆளை நான் என்னோட வாழ்க்கையில பாத்துறவே கூடாது சி அப்படிங்கிறாப்ல. ஓஹோ, ரைட் ரைட். என்ன தலைவரே, வாய் கொஞ்சம் நீளமா போதே, சரியில்லையே. அதாவது சப்போர்ட் பண்ணுவோம், கண்டிப்பா நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். அதுக்குன்னு நீ பண்ற இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு பொண்ணை பார்த்து இதெல்லாம் ஒரு மூஞ்சா, சி இதெல்லாம் ஒரு மூஞ்சான்னு சொல்றது, அப்புறம் சும்மா முத்துக்குமார் மாதிரி ஆளை பார்த்துக்கிட்டு இவெல்லாம் ஒரு ஆளா, இவனை மாதிரி ஆளை நான் பார்க்கவே கூடாது இப்படிலாம் சொன்னா கேஸ் வாங்கிடுவேன். தலைவர் இப்ப ஒரு கேஸ் வாங்கியிருக்காரு, மஞ்சரி கிட்ட பயங்கரமா ஒரு கேஸ் வாங்கியிருக்காரு. இப்ப கொஞ்சம் வெளியே ட்ரெண்ட் ஆகி போயிட்டு இருக்குது. என்னன்னா ஆக்சுவலா அந்த டாஸ்க் நடக்கும்போது இப்ப எதுக்கு இவன் மஞ்சரி மேல கோவத்துல இருக்கான்னு சொல்லிடுறேன். இந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது இந்த டாஸ்க்கை பத்தி உங்களுக்கே தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தான் டாஸ்க் ஸ்டார்ட் ஆச்சு, ஓகேவா? பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகி எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு மணிக்கு அப்புறமே ஓவர் ஆயிட்டு ஒரு மூணு மணிக்குள்ள எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கான பேட்ச் எல்லாருக்கான அந்த ஹார்ட்டை உருவிட்டு எல்லாருமே சும்மா உட்காந்துட்டாங்க. ஏஞ்சல்ஸ் எல்லாமே சும்மா உட்காந்துட்டாங்க. கடைசியில ஏஞ்சல்கிட்ட மட்டும் தான் ஹார்ட் இருந்துச்சு. அப்போ இவங்க அந்த டீமன்ஸ் என்ன பண்ணாங்க, மொத்த மொத்தமா அங்க ஜாலியா உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சாங்க. சோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல மஞ்சரி என்ன செஞ்சிருப்பாங்க, டேய் என்னடா இது டாஸ்க் மாதிரி தெரியலடா, ரொம்ப போரிங்கா இருக்கு கேப்டன், ரொம்ப போரிங்கா போயிட்டு இருக்கு பாருங்க கேப்டன், நீங்க தான் இதுக்கெல்லாம் பொறுப்பு. ஒரு டாஸ்க் சுறுசுறுப்பா போறதுக்கும் அது மட்டும் இல்லாம வீடு கொஞ்சம் கலகலன்னு இருக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே கேப்டன் தான் பொறுப்பு. அது உங்களுக்கு தெரியும்ல. ஏன்னா அங்க ஒரு ஒரு போட்டோ வச்சு மூணு பீஸா வச்சிருக்காங்களே, அந்த மூணு பீஸ் எடுக்கிறதுல இதுவும் ஒரு ரூலா இருக்குது. இந்த வீடு என்டர்டெய்னிங்கா இல்ல, கேப்டன் இந்த வீட்டை சரியா பார்க்கல அப்படின்னா கூட நீங்க சொல்லிட்டு அந்த போட்டோல ஒரு பீஸ் எடுக்கலாம். சோ மஞ்சரி என்ன பண்றாங்க, வீடு கலகலன்னு இல்ல, ரொம்ப போர் அடிச்சு, உங்களுக்கே தெரியும் ரொம்ப போர் அடிச்சு. ஒரு நாலு மணிக்கெல்லாம் மொத்தமா டவுனு, அவன் அங்கங்க சாஞ்சிட்டான், அப்படி ஒரு மாதிரி மல்லாக்க சாஞ்சாச்சு. இதுல ஆனந்தி பவித்ரெல்லாம் ஐயோ இந்த டாஸ்க் அப்படி காலையில இருந்து அறுத்து கிழிச்ச மாதிரி வெளியே போய் டயர்டா காப்பி குடிச்சிட்டு இருக்காங்க, அப்படியே காப்பி குடிச்சிட்டு இருக்காங்க. சோ இந்த வகையில மஞ்சரி கேட்டிருப்பாங்க, என்னப்பா ரொம்ப போரிங்கா போயிட்டு இருக்கு, என்ன பாக்குறியா இல்லையா, ஒரு கேப்டனா நீ தான் அதை பார்க்கணும், அப்படி பாரு, அப்படி இல்லைன்னா அந்த பீஸை போய் நான் எடுத்துறேன், ஒரு பீஸ் எடுக்கலாம்னு இருக்கேன்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்லியிருப்பாங்க. ஆஸ் அ ஹவுஸ் மேட்டா இதெல்லாம் சொல்றதுக்கு மஞ்சரிக்கு ரைட்ஸ் இருக்கு, ஓகேவா? மஞ்சரிக்கு உரிமை இருக்கு, அதை மஞ்சரி சொல்றாங்க. ஒன்னொன்னு டக்குன்னு அந்த இடத்துல நம்ம ஜெஃப்ரி என்ன பண்ணுவார் தெரியுமா, என்னது போட்டோ பீஸ் எடுக்க போறீங்களா, வேணா எடுத்துக்கோங்க, வேணா எடுத்துக்கோங்க, இதுக்கு இது டாஸ்க் பிக் பாஸ் கொடுத்துருக்காங்க, இந்த டாஸ்க் இப்படி தான் பண்ண முடியும், இதுக்கு மேலாம் பண்ண முடியாது, இவ்வளவு தான் பண்ண முடியும், இதுக்கு மேல என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு சீனை போட்டிருப்பாங்க. அப்பவே நம்ம நினைச்சோம், ரைட் இவன் சரியில்லை, இவன் சும்மா சும்மா வார்த்தையை விடுறான், இவனுக்கு பிடிச்ச ஆட்கள் ஏதாவது சொன்னா ஓகேங்கிறான், பிடிக்காத ஆட்கள் என்ன பண்ணாலுமே இந்த மாதிரி பண்றான்னு சொல்லி யோசிச்சு அப்புறமா கூட இவன் என்ன பண்ணான் தெரியுமா, சும்மா இவன் போயிட்டு எப்பா மஞ்சரிக்கு போர் அடிக்கான் வாங்க, எப்பா மஞ்சரிக்கு போர் அடிக்கான், எப்பா உனக்கு அங்க தெரியல, அப்ப அந்த வீடு உனக்கு போரிங்கா இருக்குமான்னு தெரியல, இவர் நக்கலா ஒருத்தரே போய் சொல்லியிருப்பாரு, மஞ்சரிக்கு போர் அடிக்கான் வாங்க, மஞ்சரிக்கு போர் அடிக்கான் வாங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அங்க சத்யா கூட கிண்டலா ஒண்ணு சொல்லியிருப்பாரு, என்னன்னா வெளியே போய் உங்களை ஓட சொல்லு, வெளியே போய் டான்ஸ் ஆட சொல்லு, வெளியே போய் அந்த ஒரு டாஸ்க்கை பண்ண சொல்லி சும்மா சைட்ல உட்காந்து சத்யா தேவையில்லாம ஒரு கவுண்டர் கொடுத்துட்டு இருப்பான். அது கூட பரவாயில்ல, அந்த டாஸ்க் இவ்வளவு இவங்களுக்கான கெப்பாசிட்டி இவ்வளவு தான் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும் போதே தலைவர் ஒரு இடத்துல மஞ்சரி பார்த்து ஒரு வார்த்தை விட்டுருக்காரு. இந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு டைம்ல வந்து அருணை மஞ்சரி உட்கார வச்சு ஒன் ஒன் பண்ண வச்சு சும்மா பேச வச்சுட்டு இருந்திருப்பாங்களே. அப்படி பேச வச்சுட்டு இருக்கும்போது இந்த டெவில்ஸ் எல்லாம் சேர்ந்து மொத்தமா உட்கார்ந்து மஞ்சரி பார்த்து நீ ஏஞ்சலா, நீ ஏஞ்சலா, நீங்க தான் அந்த ஏஞ்சலா, ஏஞ்சல் மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி கலாச்சிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி கலாச்சிட்டு இருக்கும்போது சைட்ல ஜெஃப்ரி அமைதியா உட்காந்துருக்கான். டக்குன்னு எந்திரிச்சு, நீ ஏஞ்சலா, சே மூஞ்சா பத்தி அதுக்கே இது மூஞ்சா பாரு அப்படிமா. இப்படியே தான் சொன்னாப்பா. கிளிப்ஸ் ட்விட்டர்ல இருக்கு, வேணா போய் பாத்துக்கோங்க. இது மூஞ்ச பாத்தியா, இது மூஞ்ச பாத்தியா, நீ ஏஞ்சலா என்ன அப்படிமா. அந்த இடத்துல Manjari கொஞ்சம் ஒரு மாதிரி இதாகி, என் மூஞ்சி இப்படி தான் இருக்கும், நான் லிப்ஸ்டிக்லாம் போட்டிருக்கேன் அதனால அப்படி இருக்கலாம் நினைக்கிறேன், என் மூஞ்சி இப்படி தான் இருக்கும், நான் தான் ஏஞ்சல், பார்க்கணும்னா பாருங்க அப்படின்னா, சே இதெல்லாம் மூஞ்சா அப்படின்னு இருப்பான். டக்குன்னு ஆப்போசிட்ல இருந்து நம்ம விஜய் விஷால், இவங்க தான் first copy angel, first copy angel இவங்க தான் சொல்லி சொல்லுவாங்க. நல்லா கலாய்ப்பா, சாலியா நல்லா கலாய்ச்சிட்டு இருப்பாங்க, சூப்பரா நல்லா. எப்படி Manjari ஒரு டாஸ்க்ல இருக்காங்க, அந்த டாஸ்க்ல அவங்களுக்கு ஏஞ்சல்னு ஒரு பட்டத்தை கொடுத்துருக்காங்க. அந்த பட்டத்தின் அடிப்படையில் அவங்க சுத்திட்டு இருக்காங்க. இதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க என்ன பெரிய பெரிய ஆனழகன் மாதிரி இருக்கீங்களா, இல்ல மன்மத கோழி குஞ்சு மாதிரி இருக்கீங்களா? ஏன் நீ நினைப்பப்பா விஜய் விஷால், நீ நினைப்ப உனக்கு என்ன, நீ நைட் ஆனா வாழை கரெக்ட் பண்றதுக்கு ஷாருக் கான் மாதிரி ஏ ஏ அப்படிம்ப கேட்டா சொல்லுவ, செட்டில் எல்லா பொண்ணுங்களும் என் பின்னாடி தான் இருக்கும், நான் இருந்தாலே அந்த இடம் கலகல, நீ ஆயிரம் அடிச்சு விடுவ, உனக்கு என்னப்பா உன் வாய் உன் உருட்டு, நீ எல்லாம் அடிச்சு விடுவ. ஆனா நீ மத்த ஆட்களை பார்த்து என்ன சொல்லுவ, ஃபர்ஸ்ட் காப்பி ம் ஏஞ்சலா, நான் உன்னை பார்த்து நானும் சொல்லியிருக்கேன்ப்பா டென்த்து காப்பி பரவாயில்ல, நீ ஆச்சும் ஃபர்ஸ்ட் காப்பி கொடுத்துருக்கேன், நான் உனக்கு ஷாருக் கான் கொடுத்தது என்ன தெரியுமா, டென்த்து காப்பி ஷாருக் கான் கொடுத்துருக்கேன், ரொம்ப மட்டத்தில் தான் இருக்கு, பட் பரவாயில்ல. இருந்தாலும் இந்த இடத்துல நமது ஜெஃப்ரி அவர்கள் இருக்கார்ல, மூஞ்சியப்பார் அப்படின்னது, அதுக்கு தான் அந்த டாஸ்க் முடிஞ்சோடனே Manjari போயிட்டு ஜெஃப்ரிட்ட சொல்லியிருப்பாங்க, இப்படி சொல்லாதீங்க, இப்படி செய்யாதீங்க, ஒரு டாஸ்காவே இருந்தாலும் இந்த மாதிரி கிண்டல் பண்ணாதீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல டக்குன்னு ஜெஃப்ரி நான் டாஸ்க்குக்காண்டி தான் சொன்னேன், டாஸ்க்கு அப்ப அந்த இடத்துல திருப்பி சொல்லுவாங்க, நீ டாஸ்க்குக்கே சொன்னாலும் ஓகே, எனக்கு ஹர்ட் ஆகல, இருந்தாலும் நான் சொல்றேன் அந்த மாதிரி சொல்லாதீங்க, அது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நல்லதுக்கு தான் சொல்லிட்டு போவாங்க Manjari. இப்ப சொல்லலாம், ட்ரிகர் பண்ற பண்ணிட்டு போறாங்க, ட்ரிகர் பண்ணே பண்ணிட்டு போறாங்க, அவங்களோட விருப்பம் தானே. நீ ஆளை பார்த்து சொல்றப்ப இந்த மூஞ்சி சரியில்லை, மூஞ்சா இதுன்னு கேட்கிற, மூஞ்சி அவங்களோட மூஞ்சி, உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப சடனா அந்த இடத்துல டக்குன்னு அவங்க உன்னை பார்த்து உன் மூஞ்சி என்னடா நாலு நா மூஞ்சி மாதிரி இருக்குன்னு சொல்லி ஏதோ கேட்டா உனக்கு கோவம் வந்துருக்கும்ல, உனக்கு கோவம் வந்து என்ன பண்ணுவ, ஏன் மூஞ்ச பத்தி பேச நீங்க யாருன்னு கேட்பல, கண்டிப்பா கேப்பியா மாட்டியா, நீ கேட்ப. சோ அதே தான் அங்க நடந்திருக்கு, அதே தான் அங்க பண்றாங்க. நீ என்னை பத்தி இப்படி செய்யாதப்பான்னு சொல்றாங்க, அதை ஏத்துக்க மனசு இல்லாம அதை சொல்லி முடிச்சுட்டு போனோடனே ரெஸ்ட் ரூம்ல அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஆனந்தியும் பவித்ரா உட்காந்துருப்பாங்க. அங்க போயிட்டு ஒரு மாதிரி மார்க் பண்ற மாதிரி தான் பேசிட்டு இருப்பான், ஒரு மாதிரி குரலெல்லாம் மாத்தி இவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க, அவங்களுக்கு குக குகா தான், அவங்களுக்கு போர் அடிக்கும். எப்பாடி நீ கேப்டன் தானே, தற்கொலை கேப்டனா இல்ல ஓவர் கான்ஃபிடன்ஸ் அதிகமாயிட்டு இருக்கா, இல்ல ஓட்டுகள் வேணுமா வேணாமா என்ன எனக்கு புரியல. ஒருத்தவங்க சொல்லிட்டு போறாங்கன்னா அதை மதிச்சு பண்ணு, அப்படி இல்லையா, மதிக்கலையே அதை கடந்து போ, அதை விட்டுட்டு அதை போய் எங்க உட்காந்து கிண்டல் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு போர் அடிக்கும், போர் அடிக்கா போர் தாண்டா செய்ய முடியும். வெளியே இருந்து பார்த்தா எங்களுக்கு தான் தெரியும் வயித்தெரிச்சல். ஏன்டா டீமன் வர்சஸ் ஏஞ்சல் டாஸ்க் எப்படி பண்ணுவான்னு தெரியுமாடா? இதுக்கு முன்னாடி சீசன் பாத்திருக்கியாடா? நைட் வரத்துக்கு வெடிக்கும் வீடு, ரெண்டு மணி நேரம் கூட தாங்கல. நீங்க எல்லாம் வாய் பேசலாமாடா? ரெண்டு மணி நேரம் ஒரு மூணு மணி நேரம் கூட தாங்கல, அதுக்குள்ள படுத்தாச்சு. கேட்டா டாஸ்க் ஓவர். நீங்க எல்லாம் பேசலாமாடா? நீங்க எல்லாம் பேசவே கூடாது. இதை சொல்லி முடிச்சுட்டு தான் இதை சொல்லிட்டு போயிருப்பாங்களா. இதை தலைவர் என்ன பண்ணுவாரு, அப்படியே வெளியே வந்து ஜாக்லின் போய் சொல்லிட்டு இருப்பாரு. ஜாக்லின் ரயான்லாம் உட்காந்துருக்கும், அவங்க சொல்லிட்டு இருப்பாரு Manjari இப்படி சொல்றாங்க அப்படிங்கும்போது கலர் வச்சு நான் சொல்லிட்டேன், அதை வச்சு சொல்லிட்டேன், இதை வச்சு சொல்லிட்டேன்னு Manjari சொல்லிட்டு போறாங்க. அவங்களுக்கு இதே வேலையா போச்சு, என்ன நோண்டிக்கிட்டே இருக்காங்க. வீடு அமைதியா இருக்குன்னு சொல்லி என்ன வந்து நோண்டுறாங்க, அந்த போட்டோ எடுக்க போறேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஆளை நான் இதுக்கப்புறம் என் லைஃப்ல பாத்திரவே கூடாது, ச்சீ இந்த மாதிரி ஆட்களை நான் வெளியே போய் பாத்திரவே கூடாது பாம்பாங்க. அப்படியாப்பா? ம், அவங்கெல்லாம் உன்னை வெளியே வந்து பாக்குறாங்களான்னு பாரு. முக்கியமா நீ ஒருத்தரை நம்பி உட்காந்து பேசிட்டு இருக்க தெரியுமா ஜாக்லின், அந்த ஜாக்லின் ஒண்ணு வந்து பாக்குறாங்கன்னு பாரு, ஓகேவா? அந்த ஜாக்லின், ரயான், சௌந்தர்யா இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒண்ணு வந்து பாக்குறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா யா இந்த இந்த வீட்டை விட்டு வெளியே போன நிறைய பேர் பார்த்திருக்கேன்ப்பா. லாஸ்ட் சீசன் மாயா பூர்ணிமா எடுத்துக்கோங்க, அவ்வளோ இதா இருந்தாங்க. இங்க இருந்து மாயா அப்படின்னு கூப்பிட்டு அங்க இருந்து மாயா ஓடி வந்து கேட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வச்ச மாதிரி போட்டோ பார்த்திருக்கியா எங்கேயாச்சும் ஜோடியா? பார்த்திருக்க முடியாது, ஏன்னா அந்த மாதிரி இல்ல. சோ அப்படிதான் இருக்கும். பட் இவர் பெருசா நம்பிட்டு இருக்காரு, வெளியே போய் நம்ம ஒரு ஜோனுக்குள்ள இருக்க போறோம், பயங்கரமா இருக்க போறோம்னு நினைச்சிட்டு இருக்காரு. நீ ஃபர்ஸ்ட் ஒன்ன பாத்துக்கோ தம்பி, சரியா? இல்ல ரெண்டாவது அதை சொல்லிட்டே இருக்கும்போது முத்துக்குமாரனே சொல்றாப்ல, முத்துக்குமார் மாதிரி ஒரு டப்பாவை நான் இதுக்கப்புறம் பாத்திரவே கூடாது. எப்படி முத்துக்குமார் மாதிரி ஒரு டப்பாவை என்னோட வாழ்க்கையில நான் வெளியே போனவரை பாத்திரவே கூடாது, அவன் சரியான டப்பா, எதுக்கு எடுத்தான் டப்பா தட்டுறா அப்படிங்கும்போது ஜாக்லின் கேட்கறாங்க, டப்பானா புரியலடான்னு எதை சொல்ற அப்படிங்கும்போது Manjari என்ன சொன்னாலும் ஆமா போடுறான். எப்ப நீ பார்த்த Manjari என்ன சொன்னா ஆமா போடுறத பார்த்த, Manjari ஏதாவது ஒரு கருத்து கரெக்டா வைக்கிறாங்கன்னா அந்த கருத்து கரெக்ட்னா அங்க போய் கரெக்ட்னு சொல்றான், அதை தவிர்த்து தப்புனா தப்புன்னு அவனு சொல்லதான் செய்யறான். உடனே மஞ்சரிக்கு டப்பா தட்டுறாங்களாம். சரிப்பா தட்டிட்டு போறாங்க. நீ தட்டலையா ஜாக்லினுக்கு? நீ தட்டலையாப்பா? ஈவினிங் ஒரு சண்டை வந்துச்சு, ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு, ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனையில ஜாக்லின் ஒன்னதான் குறி வச்சு பேசுறாங்க, ரஞ்சித்தை குறி வச்சு பேசுறாங்க. அந்த அந்த இடத்துல நீ உடஞ்சி ஃபீல் பண்ணி கடந்து போற. போன பிறகு என்ன பண்ற? ரிட்டர்ன் வந்து இருந்துட்டு அதே ஆள்கிட்ட தான் உட்காந்து பேசுறேன், அதே ஆள்கிட்ட உட்காந்து கட்டி பிடிச்சி அழுது உருண்டு பரவாயில்ல ஓகே பரவாயில்ல ஓகே பரவாயில்ல. அப்ப நீ டப்பா தானே தட்டுற, நீ மட்டும் என்ன பண்ற? சோ இவங்கெல்லாம் ஒரு டப்பா தட்டுவாங்க நண்பர்களே. ஆனா வேற யாராச்சும் கரெக்டான கருத்துக்கு ஒரு ஆமா சொல்லிட்டு அது ரொம்ப தப்பா, ம் நல்லா பண்றடா. ஆனா ஒண்ணு சொல்றேன், நீ வந்து உன்னோட கேப்டன்சியை கரெக்டா பண்ணிட்டு இருக்கியான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அந்த டாஸ்க் வந்து இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு வீட்டுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து வரல. பஞ்சாயத்து வந்திருந்தா நீ கத்துற கத்துக்கு அந்த போட்டோலாம் பிச்சு தூக்கிட்டு போயிருப்பானோ, சரியா? சோ நீயும் கரெக்டா பண்ணல, வீட்டுக்குள்ள யாரும் கரெக்டா இல்ல. சோ அதனால நீ பேசுறது கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோ. நீ எல்லாரும் பத்தி இப்படி சொல்றது, நீங்க கிழிச்சிங்களா, நீங்க நொட்டினீங்களா, இந்த மாதிரி சொல்ற வார்த்தைகள் நீ கொஞ்சம் கவனிச்சுக்கோ, ஓகேவா? வார்த்தைகளை கவனமா இருந்துக்கோ. அதுக்கப்புறம் அடுத்த ஆளை பத்தி பேசலாம். ஆனா தலைவர் கேஸ்ல மாட்டிக்கிட்டாரு.